ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற மாங்காய் தான் பார்த்தீங்கன்னா பெரிய ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு. இது வந்து பண்டூரி மேங்கோ, ஓகேங்களா? ஆந்திராவில் சுவை உள்ள ஒரு மாங்கானா இதுதான் சொல்கிறாங்க. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நல்ல இனிப்பான ஒரு மாம்பழம். நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா பண்டூரி மாங்காய் அந்த ஆந்திரா சைடு, விஜயவாடா சைடு போனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ரோட்டு மேலே எல்லா கடையிலும் வச்சு விற்பாங்க. நீங்கள் தாராளமாக வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு கூட செடி ஆர்டர் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட், ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 6 அடியிலேருந்து 7 அடி 8 அடி வரைக்கும் இருக்குது. நல்லா பிரான்ச்சஸோடு இருக்குது பாருங்களேன், எந்த அளவுக்கு பிரான்ச்சஸ் இருக்குது. 21 21 பேக்கில் இருக்குது, ஓகேண்ணா? 50 கிலோ பேக்கில் இருக்குது. ஸ்டெம் எல்லாமே பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ் வளர்ந்த பிளான்ட்னு சொல்லலாம். சூப்பரான பிளான்ட்டு. ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே பெரிய பிளான்ட்டு. பாருங்கள், இது எல்லாமே பண்டூரி தான். இங்கே பாருங்கள், இது பண்டூரி. ஏன் காட்டினா நிறைய பேர் ஷார்ட்ஸ் வீடியோ போடுன்னு கேட்டுருந்தீங்க, அவங்களுக்காகவே போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே பெரிய பெரிய பிளான்ட். எல்லாமே சூப்பராக பிரான்ச் இருக்கும். எல்லாமே கட் பண்ணி வளர்த்த பிளான்ட், ஓகேங்களா? தாராளமாக பெஸ்ட்டான பிளான்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பண்டூரி மேங்காய் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் லேண்டில் வைக்கணும், எல்லாம் நிலத்துல எங்கே வேணால் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 21க்கு 21 பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் மேங்கோ கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் பார்க்குறது பண்டூரி. ஒவ்வொரு ஷார்ட்ஸ்லேயும் ஒவ்வொரு கலெக்ஷன் போடுறேன். தாராளமாக எல்லாமே ஸ்டெம்லேருந்து எல்லாமே பாருங்கள். பிளான்ட்டோட ஹைட்லேருந்து குவாலிட்டி வந்து பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இதெல்லாம் பிளான்ட்டோட ஹைட் பாருங்களேன். ஏன் பாரு எவ்வளோ ஹைட் இருக்குது நீங்களே பாருங்கள். பக்காவான குவாலிட்டியாக இருக்கும். தாராளமாக புக் பண்ணிக்கலாம், ஓகே. ஆனால் மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு செடிகள் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஃபாலோ பண்ணி லைக் பண்ணிட்டு போங்க. Thank you, bye. அடுத்த சந்திக்கலாம்.